எல்லோருக்கும் வணக்கம். விசேஷமாக எமது ஊர் மக்களுக்கு வணக்கம். தைப்பொங்கல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சிறப்பு தொகுப்பை அறிவித்தது தமிழ்நாடு அரசு. இந்த பதிவுக்கு முன்பாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தொன்று valimai என்ற யூடியூப் சேனலை பார்த்து கொண்டிருக்கும் உறவுகளை, நண்பர்களை, தங்களின் நண்பர்கள் உறவினருக்கு பகிருங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. புதிதாய் பார்த்து கொண்டிருக்கும் உறவுகளே, நண்பர்களே, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கானை தொடுங்க, ஆல் நோட்டிஃபிகேஷன் கொடுங்க. நாம் பதிவிடும் ஒவ்வொரு பதிவுகளும் நோட்டிஃபிகேஷனில் கிடைக்கும். வாங்க பதிவுக்குள் கடந்து செல்வோம். தைப்பொங்கல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சிறப்பு தொகுப்பை அறிவித்தது தமிழ்நாடு அரசு. தமிழர் திருநாள் தைப்பொங்கல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அனைத்து அரிசி குடும்ப அட்டைதாரர்களுக்கும் மற்றும் இலங்கை தமிழர் மறுவாழ்வு முகாமில் வசிக்கும் குடும்பங்கள் பொங்கல் பரிசு தொகுப்பில் தலா ஒரு கிலோ பச்சரிசி, ஒரு கிலோ சர்க்கரை மற்றும் ஒரு முழு கரும்பு வழங்குதல். இரநூத்தி நாற்பத்தொம்போது கோடியே எழுபத்தஞ்சு லட்சத்தி எழுபத்தோராயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி எட்டு நிர்வாக அனுமதி நிதி ஒப்பளிப்பு செய்தல் ஆணை வெளியிடப்படுகிறது. கூட்டுறவு உணவு மற்றும் நுகர்வோர் பாதுகாப்பு, இது முழு விவரங்களும் நம்ம டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் வச்சுருக்கோம். நீங்கள் தெளிவாக நீங்கள் போய் படித்து கொள்ளலாம். அடுத்த நம்ம பக்கத்தில் நாம் பார்ப்போம். இவ்வகையான கீழ்கண்ட அட்டவணையில் குறிப்பிடப்பட்ட மேற்கண்ட பொருட்கள் கொள்முதல் விலையுடன் கூடிய விவரங்கள் தெரிவித்துள்ளனர். பொருட்கள் அரிசி குடும்ப அட்டை ஒன்றுக்கு வழங்கப்பட்டுள்ள பொருட்களின் அளவு, கொள்முதல் செலவின விலை கிலோகிராம், குடும்ப அட்டைதாரர்களுக்கு எண்ணிக்கை, மொத்த செலவின தொகைக்கான உத்தேச தொகை. பச்சரிசி ஒரு கிலோ முப்பத்தி ஐந்து ரூபாய் இருபது பைசாவுக்கு கொள்முதல் செய்யப்படுகிறது. சர்க்கரை ஒரு கிலோ நாற்பத்தி ரெண்டு ரூபாய் எண்பத்தி நாலு பைசாவுக்கு கொள்முதல் செய்யப்படுகிறது. முழு கரும்பு முழு நீள கரும்பு போக்குவரத்து செலவு மற்றும் வெட்டுக்கூலி உட்பட ஒரு எண்ணம் முப்பத்தைந்து ரூபாய் தோராயமாக. இதனுடைய மொத்த நம் முன்கூட்டி சொன்னது போல் மொத்த அளவு இரநூத்தி நாற்பத்தொம்போது கோடியே எழுபத்தஞ்சு லட்சத்தி எழுபத்தோராயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தெட்டு. மேலும் இயக்குனர் உணவுப் பொருட்கள் வழங்கல் நுகர்வோர் பாதுகாப்புத்துறை அவர்கள் தனது கடிதத்தில் மேல் முதலாவது படிக்கப்பட்ட அரசாணைப்படி பச்சரிசி ஒரு கிலோ முப்பத்தஞ்சு ரூபாய் இருபது பைசா எனவும், மேலே இரண்டாவது படிக்கப்பட்ட செயல்முறை ஆணைப்படி சர்க்கரை ஒரு கிலோ நாற்பத்தி ரெண்டு ரூபாய் எண்பத்தி நாலு காசும், முழு கரும்பு கொள்முதல் விலை போக்குவரத்து செலவு மற்றும் வெட்டுக்கூலி உட்பட தோராயமாக முப்பத்தஞ்சு எனவும், தற்போது நிலவி வரும் செலவினங்களுக்கு ஏற்ப ஒரு முழு கரும்பு கொள்முதல் செய்வதற்கான பிரத்யேகம் அமைக்கப்படும்.
குழுவின் மூலமாக சந்தை விலையை அறிந்து அதற்கேற்ப விலையை நிர்ணயித்து செய்து கொள்ளலாம். மேலும் இயக்குனர் உணவு உணவுப் பொருள் வழங்கல் மற்றும் நுகர்வோர் பாதுகாப்பு துறை அவர்களின் பச்சரிசி, சர்க்கரை மற்றும் கரும்பு ஆகியவற்றுக்கான மொத்த செலவின தொகை இரநூற்றி நாற்பத்தொம்போது கோடியே எழுபத்தி ஐந்து லட்சத்தி எழுபத்தோராயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி எட்டு மட்டும் நிதி ஒதுக்கீடு நிர்வாக அனுமதி வழங்கிட வேண்டும். இது டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் வச்சுருக்கேன், நீங்கள் தெளிவாக இதை படித்து நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். ஏன்டா நம்ம அடிக்கடி இதை வாசிக்கிறவங்களுக்கு போர் அடிக்கிற மட்டும் கூட இருக்கலாம். தெளிவாக நாம் தெரிந்து கொள்வோம். தைப்பொங்கல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சிறப்பு தொகுப்பு அறிவித்தது தமிழ்நாடு அரசை பற்றி நாம் போட்டிருக்கோம். மொத்தம் ஆறு பக்கங்கள் உள்ளன, பாருங்கள். அதுக்கு அடுத்த அரசாணை வருமானால் நிச்சயமாக நாம் பதிவிடுவோம். வாழ்க வளமுடன்.